அனைவருக்கும் வணக்கம். இந்த நாம் தமிழர் கட்சி ஒரு சிறப்பான செயல்களை செய்து கொண்டு வருகிறது. அதில் முக்கியமாக சரிபாதி பெண்களுக்கு சிவபுராணத்துக்கு அப்புறம் இந்த கட்சி மட்டும்தான் தருகிறது. இதுபோல உலகத்தில் எந்த கட்சியும் எந்த அரசியலமைப்பும் இதை போல தரவில்லை. சரிபாதி அதில் வலிமையாக நிற்கிறாங்க. அந்த விஷயத்தில் அதுக்காவது பண்ண. இரண்டாவதாக, இந்த நிலைமை தொடருமானால் பள்ளிக்கூடத்தில் நமது குழந்தைகள் படிக்க முடியாத சூழ்நிலை வரும். எல்லாம் மிக உயர்ந்த பள்ளி கட்டணத்தில் பள்ளி கல்லூரிகள் பள்ளிகள் நடத்தப்படுகின்றது. இந்த சாதாரண மக்கள் சாதாரணமான பள்ளியில் படிக்க போகும் வாய்ப்பில்லை. பள்ளிக்கூடங்களை காய்கறி கடைகளாகவும் பிரியாணி கடைகளாகவும் மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். பள்ளிகள் குறைந்து கொண்டிருக்கிறது. 17 லட்சம் அரசு ஊழியர்கள் இருக்க வேண்டிய இடத்தில் 9 லட்சம் மட்டும் போட்டு மிச்சம் பூராம ஒப்பந்த தொழிலாளர்களாக அவர்களை உறிஞ்சி எடுக்கிறார்கள். இரண்டாவதாக, இந்த சாலை வரி என்று சாலை வரி, எக்கச்சக்கமான சாலை வரி விதிக்கிறார்கள். இது தமிழ்நாட்டில் உள்ளது போல சாலை வரி எந்த ஊரிலும் கிடையாது, எந்த மாநிலத்திலும் கிடையாது. பிறகு அந்த ஒன்றிய அரசாங்கம் தமிழர்கள் என்ற ஒரே காரணத்துக்காக நம்மை அடக்குகிறார்கள், ஒடுக்குகிறார்கள். சின்ன சின்ன குழந்தை விளையாட்டு போல சின்னத்தை ஒழித்து வைத்து கொண்டு விளையாடுகிறார்கள். இதெல்லாம் ரொம்ப கேவலமான விஷயம். நம்மளை பார்த்து கருவாட்டுக்காரி கருவாட்டுக்காரங்கன்னு சொல்கிறாங்க. ஆமாய்யா, கருவாட்டு தான் நாங்கள் விற்கிறோம். கருவாடு யார் சாப்பிட்றதில்ல, என்ன தப்பு அதில்? செருப்பு கூட தைப்போம், அதில் என்ன தப்பு? ஆனால் இவங்க மாதிரி திருவோடு எடுத்துட்டு தேர்தல் பாத்திரம் பிச்சை எடுக்கிறது இல்லைல்ல, அது திருட்டு வேலை நாங்கள் பண்ணுறது இல்லைல்ல. அப்போ இதான் நான் அவங்கள பார்த்து நாம பயப்படணும், அவங்க தான் நம்மளை பார்த்து பயப்படணும். ஆகவே தொடர்ந்து நாம் தமிழர் கட்சிக்கு தொடர்ந்து ஆதரவு தர வேண்டும். அநேக விஷயங்கள், கல்லூரி, கல்வி, மருத்துவமனை, இதில் நம்முடைய சொத்து பூராமே அழிந்து தின்று விடுகிறார்கள். குறைவாக நான் சொல்லுவேன், சின்ன உடம்பு பிரச்சனைன்னு போனால் போதும், 10,000 கட்டு, 5 லட்சம் கட்டு, 6 லட்சம் கட்டுன்னு வாங்கிட்டு வாங்க. இது பூரா அரசாங்கம் திருடுகிறது. நமக்கு தமிழ்நாட்டில் முக்கியமான எதிரி அரசாங்கம் தான். அப்புறம் நமக்கு ஒரு பெரிய மூட நம்பிக்கை என்ன தெரியுமா? நீதிமன்றம் நமக்கு நீதி கொடுக்கும்னு நினைக்கிறோம். நீதிமன்றத்துக்கு போனோம், நமக்கு நீதி கிடைச்சதா? சட்டப்படி வியாக்கியானம் கொடுக்குறாங்க, நீதி கொடுக்கவே இல்லை. நீதி இல்லாத இடத்துல நம்ம எப்படி இருக்க முடியும்? கொடுங்கோல் ஆட்சி தான் இந்த ஊரில் நடந்துகிட்ருக்கு. அதையெல்லாம் மீறி வெளிவர வேண்டுமானால் நிச்சயமாக நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னத்தில் ஓட்டு போட்டு வெற்றி பெற வைக்க வேண்டியது நம்முடைய கடமை. நம்மை நாமே பாதுகாத்து கொள்ள இது ஒரு வழி. இது போல் பல விஷயங்களை நம்ம பேச வேண்டியிருக்கிறது. இதெல்லாம் பேசிக்கொண்டே போகலாம். ஆனால் இந்த நேரம் அதுக்கான நேரம் அல்ல. ஆக நலனை கருதி, நமது தேசத்தின் நலனை கருதி இன ஒழிப்பை எதிர்க்க வேண்டுமானால் இதை செய்ய வேண்டும். இப்போது இந்த இஸ்ரேல் போரில் வந்து மோடி என்ன சொல்கிறாரு? இஸ்ரேலுக்கு ஆதரவு கொடுக்குறேங்கிறார். அது எதுக்கு தெரியுமா? பெகாசிஸ் உளவு ஊழலை வந்து இஸ்ரேல்காரன் பண்ணி கொடுத்தான். இஸ்ரேல்காரனை இவனுக்கு எதிராக நடந்தால் அவன் காட்டி கொடுத்துருவான், விஷயத்தை சொல்லிவிடுவான். அதே மாதிரி இந்த தேர்தல் இயந்திரங்களை மாற்றி அதில் ஊழல் செய்வதற்கும் இஸ்ரேல்காரன் தான் சொல்லிக் கொடுக்குறான். அதெல்லாம் வெளிவந்துருன்னு இஸ்ரேலுக்கு ஆதரவு கொடுக்குறான். இதெல்லாம் எவ்வளவு கேவலமான விஷயம். தேர்தல் பத்திரத்தில் 8,000 கோடி, அந்த PM கேரில் ஒரு 12,000 கோடி, சாலை வரியில் எத்தனைன்னே தெரியல, ரகசியமாக ஊழல் நடக்குது, என்ன தெரியாமல் இருக்குது. இதெல்லாம் நம்ம தட்டி கேட்குறதுக்கு வழி இல்லாமல் இருக்குது. அப்புறம் ஆறு குளம் எல்லாமே திருடிட்டு போயிட்டுருக்காங்க. தண்ணி குடிக்க கிடையாது. ஏதாவது ஆடு மாடு எருமை யானை எல்லாம் தண்ணி பாட்டில் தூக்கிட்டு அலையுது. அதுக்கு தண்ணி எங்கே போகும்? நம்ம தான் தண்ணி பாட்டில் தூக்கிட்டு அலையிறோம். மிருகங்கள்லாம் எங்கே போகும்? தண்ணியை கெடுத்து விட்டால் அது எங்கே போய் பிழைக்கும்? மிருகங்கள் இல்லைன்னா மாடு இல்லை, வனம் இல்லை, நம்மளும் இருக்க மாட்டோம். நன்றி, வணக்கம்.